நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. FENGAL எப்போ கரையை கடக்கும் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. FENGAL புயல் பொறுத்தவரை நவம்பர் 30ஆம் தேதி கரையை கடக்க போகுது. குறிப்பாக சென்னைக்கு அருகே கரையை கடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் நிறையவே இருக்கு. சென்னை மக்களே தயவு செய்து உஷாரா இருந்துக்கோங்க. காற்று பாதிப்பு ரொம்ப குறைவாக இருக்கு. ஆனால் மழை பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கு. 20லிருந்து 33 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் சென்னை பகுதிகளில் பெய்யலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்கு. தயவு செய்து உஷாரா இருந்துக்கோங்க. சென்னை பகுதிகளுக்கு ரொம்ப தீவிரமான மழை பொழிவு காத்திருக்கு. சென்னையில வெள்ளப்பெருக்கு வரல, தப்பிச்சிட்டோம், கொஞ்சம் தான் மழை பொழிவு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்னும் தேதி முடியல. சென்னைக்கு 30ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குங்கிறத கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க. கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் வரக்கூடிய நாட்கள்ல அடுத்தடுத்த புயல் பத்தி நமக்கு நிறைய தெரிய வரும். FENGAL மட்டும் கிடையாதுங்க, அடுத்து சக்தி புயல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு புயல் கிளம்ப போகுது டிசம்பர் மாதத்துல. அதை பத்தி நம்ம நிறைய பேச போறோம். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. நாளையும் பள்ளி மற்றும் கல்லூரிகள் உட்பட நிறைய மாவட்டங்கள்ல விடுமுறை அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். பள்ளி மற்றும் கல்லூரி விடுமுறை நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. எங்க மாவட்டத்துல லீவ் கொடுத்துருக்காங்க ப்ரோ, ஒரு சில பேர் வந்து எங்க மாவட்டத்துல லீவ் கொடுக்கவே இல்லைன்னு வேற கமெண்ட் போட்டிருக்கீங்க. அதனால நாளைய தினங்களிலும் குறிப்பா எந்தெந்த மாவட்டங்களில் நம்ம எச்சரிக்கை கொடுக்க போறோமோ நாளைய தினங்களிலும் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து மூன்றாவது நாளாக நான்காவது நாளாக தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை கொடுக்கப்படும். ஏன்னா இந்த FENGAL புயலுடைய தீவிரத்தன்மை பொறுத்த வரைக்கும் காற்று பாதிப்பு அப்படிங்கிறத விட மழை பாதிப்பு ரொம்ப தீவிரமா இருக்குங்கிறதுனால தான் விடுமுறை வாய்ப்புகள் தொடர்ந்து ஒரு 3 நாட்களாக 4 நாட்களாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் பள்ளிகளுக்கு. சரி, இப்போ நமக்கு இந்த புயல் பத்தின தகவலுக்குள்ள நம்ம போக போகிறோம். தமிழ்நாட்டில் நவம்பர் 30 வரைக்கும் அதிதீவிர கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். இப்பவே நிறைய மாவட்டங்களில் 20 சென்டிமீட்டர் 23 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒட்டுமொத்தமாக பதிவாகிட்டு இருக்கு. டெல்டா மாவட்டங்களில் 22 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் 30 சென்டிமீட்டர், அதாவது அறிவித்த மழை பொழிவுகளில் நிச்சயமா நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. 30 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் கண்டிப்பாக பதிவாகி அதிக இடங்களில் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்க்க போது. நவம்பர் 30 வரைக்கும் அதிதீவிர கனமழை சென்னை முதல் ராமநாதபுரம் வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த FENGAL புயல் வந்து ஒரு அதிதீவிர புயலாக ஒரு 150 160 கிலோமீட்டர் வேகத்துல கரையை கடந்து வர்தா புயலுடைய அண்ணனா இருக்குமான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் வந்து போட்டிருந்தீங்க. இது வர்தா புயலுடைய அண்ணனும் கிடையாது, கஜா புயலோட தம்பியும் கிடையாது. அதனால இது வந்து காற்று பாதிப்புங்கிறது நமக்கு வந்து இருக்க போறதே கிடையாது. முதல்ல காற்று பாதிப்புங்கிறது எங்கேயும் நமக்கு வந்து இருக்க போறது இல்லை. மழை மட்டும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். கனமழை, மிக கனமழை வலுத்து காணப்படும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பெரும்பாலும் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் வந்து கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். தயவு செய்து உஷாரா இருங்க.
சென்னைக்கு மழை வரல அப்படின்னு சொல்லி அசால்ட்டா விட்டுறாதீங்க. வெள்ளிக்கிழமை நிறைய மழை வரப்போகுது. 29ஆம் தேதி நம்ம டேட் கொடுத்துருக்குறோம். அப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா FENGAL புயல் கிட்ட வந்து கரையை கடக்க ஆரம்பிக்கும். 29ஆம் தேதியும் 30ஆம் தேதியும் தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போது. தரைக்காற்று பலமாக வீசும். 40 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்று பலமாக வீசும். சற்றே எச்சரிக்கையாக இருங்க. அதனால காற்றுடைய வேகம் 140 150லாம் கிடையாது, வெறும் 40 கிலோமீட்டர் மட்டும்தான். அதுவும் கடலோர பகுதிகளுக்கு மட்டும்தான் 40 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான சூறாவளி காற்று அப்படிங்கிறது வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சென்னை முதல் ராமநாதபுரம் வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் கடும் கனமழை எச்சரிக்கை உண்டு. ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, KTCC என்று சொல்லக்கூடிய இந்த பகுதிகளில் அதிக மழை வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பாருங்க. அதை தொடர்ந்து விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் நிறைய பேர் கேட்குறீங்க. அங்கேயும் கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து இன்றைக்கு வந்து பதிவாக போகுது. விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் பரவலாக மழை பொழிவுகள் அதிகரித்து மிக கனமழையானது பல்வேறு பகுதிகளில் கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. முன்னெச்சரிக்கை காரணமாகவே பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்ததை பார்த்தோம். சில மாவட்டங்களில் கல்லூரிகளுக்கும் சேர்த்து விடுமுறை கொடுக்கப்பட்டது. அதை தொடர்ந்து சில மாவட்டங்களில் கல்லூரிகளுக்கு லீவே கொடுக்கல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுட்டு இருந்தீங்க. சென்னைக்கெல்லாம் வந்து காலேஜே லீவ் கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டீங்க. ஆனால் உங்களுக்கு எக்ஸாம்லாம் போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறோம், அதனால கவலைப்பட தேவையில்லை. நிறைய பகுதிகளில் எக்ஸாம்லாம் வந்து போஸ்ட்போன் ஆயிருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம். இரவு நள்ளிரவு நேரங்கள், இரவு நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் கடும் கனமழைங்கிறது கடலோரத்தில் உறுதியாக பதிவாகும். FENGAL புயல் கிட்ட நெருங்க நெருங்க நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்க போகுது. அதனால எல்லா மாவட்டங்களிலும் எல்லா தேதிகளிலும் தொடர்ச்சியாக நீங்க மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். இரவு நள்ளிரவு மற்றும் அதிகாலையில மிக கடுமையான கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமா இருக்கும். டேட் நோட் பண்ணிக்கோங்க. நவம்பர் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலை முதல் இரவு வரைக்கும், சனிக்கிழமை மதியம் வரைக்கும் சென்னை பகுதிகளில் மிக தீவிரமான அதி கனமழைங்கிறது பெய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா FENGAL புயல் வந்து சற்று தாமதமாகி தான் கரையை வந்து கடக்கும். சீக்கிரமா இந்த FENGAL புயல் வந்து உடனே வந்து கரையை கடக்காது. கொஞ்சம் கொஞ்சமா அது கடல் பகுதிகளை வலு இழந்து மழை கொடுக்கக்கூடிய ஒரு புயலாக, காற்று இல்லாம மழையை மட்டும் அதிகமாக கொடுத்துட்டு போக போது கொஞ்சம் தாமதமாகி தான் இது வந்து கரையை கடக்கும். எடுத்த உடனே டக்குன்னு வந்த உடனே சென்னைக்கு போயிடாது. கொஞ்சம் டைம் எடுத்து கடல் பகுதிகளில் ரெண்டு சுழற்று சுழட்டி அதுக்கப்புறமா சென்னை பகுதிகளை பொறுமையாக தாமதமாக அந்த வெள்ளிக்கிழமை அன்று நமக்கு அதிக மழை பொழிவுங்கிறது இருக்கும். நடுவில் இருக்கக்கூடிய அந்த வியாழக்கிழமைகளில் கொஞ்சம் மழை ஓய்வு கொடுத்த மாதிரி தெரியும். ஏதோ மழை வராதது போல வியாழக்கிழமை அன்று மழை சற்று ஏதோ வராதது போல சில மாவட்டங்களை உணர முடியும். ஆனால் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் ரொம்ப தீவிரமான மழை இருக்கு. நவம்பர் 30 வரைக்கும் உஷாரா இருங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை, இயல்பு நிலை தமிழ்நாடு மாறிடும். நவம்பர் 30க்கு அப்புறம் டிசம்பர் முதல் வாரத்தில் தமிழ்நாடு இயல்பு நிலையாக திரும்பக்கூடிய அந்த சூழ்நிலையில இன்னொரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது வங்கக்கடல்ல உருவாக போகுது. நம்ம அடுத்தடுத்து நிறைய தாழ்வு பகுதி பத்தி நம்ம பேச போறோம். டிசம்பர் 5, 6 மீண்டும் ஒரு தாழ்வு பகுதி உருவாகும். அதுக்கப்புறம் டிசம்பர் 2வது வாரத்துல இன்னொரு காற்று சுழற்சி ஒன்று காத்திருக்கு. அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
நீங்க மறக்காம எல்லாருமே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க. வட தமிழக உள் மாவட்டங்கள்ல மழை வருமா வராதான்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கனமழை வரும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் உறுதியாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகவே பதிவாக வாய்ப்பு இருக்கு. 29ஆம் தேதி எதிர்பார்க்கலாம். நிறைய மழை இருக்கு. உள் மாவட்டத்திலையும் நிறைய மழை கொடுக்கும். FENGAL புயல் பொறுத்தவரை கடலோர மாவட்டங்கள் மட்டும் சப்போர்ட் பண்ணாது, உள் மாவட்டத்துக்கும் நிறைய இடங்கள்ல மழை பொழிவை கொடுத்துட்டு தான் இந்த FENGAL புயல் அப்படிங்கிறது போக போகுதுங்க. ஆகவே தொடர் மழை பொழிவாக உள் மாவட்டத்திலும் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு கனமழை மிக தீவிரமாக எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களில் விட்டு விட்டு தொடர்ந்து கனமழையானது அதிகரிக்கக்கூடும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தென் மாவட்டத்தில் பல பகுதிகளில் கனமழையானது விடாம வந்துகிட்டே இருக்கும். விட்டு விட்டு கனமழையா இருக்கும். கொஞ்ச நேரம் மழை பெய்யும், அதுக்கப்புறம் வானம் மேகமூட்டமா மாறும். அப்புறம் சிறிது நேரம் மட்டும் கனமழை கிடைக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் வானம் மேகமூட்டமாக தென் மாவட்டத்துல மாறிக்கொண்டே இருக்கும். ஆகவே தென் மாவட்டங்களில் விட்டு விட்டு மட்டுமே நம்ம கனமழையானது எதிர்பாருங்க. தொடர் மழை பொழிவு, அதிக கனமழை நமக்கு இன்னும் முடியவே இல்லை. தமிழ்நாட்டில் இப்போதான் ஒரு 50% நமக்கு ரெயின்ஃபால் வந்து பதிவாகியிருக்கு. ஒரு 50% மட்டுமே நமக்கு மழை பதிவாயிருக்கு கடலோரத்தில். இன்னும் ஒரு 50% நமக்கு இன்னும் பாக்கி இருக்கு. அது இந்த அடுத்து வரக்கூடிய இந்த 2 நாட்கள்ல மீதமுள்ள 50% பதிவாகும் போது தான் இந்த வெள்ளப்பெருக்கு அதெல்லாம் வந்து அதிகமாக வரப்போகுது. ஏன்னா முதல் 50% மழை பெய்யும் போது பெருசா நமக்கு எதுவும் தெரிஞ்சுக்காது, வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது பெருசா நம்ம ஒன்றும் பார்க்க முடியாது. ஆனால் அந்த மீதமுள்ள மழை வந்து பெய்யும் போது தான் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகி ஒரு சில மாவட்டங்கள்ல வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது இருக்கும். ஏற்கனவே நாகப்பட்டினம் மாவட்டத்துல நிறைய பகுதிகளில் வீடுகளுக்குள்ள நிறைய தண்ணீர்லாம் புகுந்திருக்கு, வீடுக்குள்ள தண்ணி புகுந்திருக்கு. நிறைய தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து காணப்பட்டு வருது நாகப்பட்டினம் மாவட்டத்துல. இன்னும் மழை தொடரும் அப்படிங்கிறதுனால ரொம்ப உஷாரா இருந்துக்கோங்க. அதுக்காக தான் நம்ம சொல்லியிருந்தோம் தாழ்வான பகுதிகள் ரொம்ப அலர்ட்டா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. தென் மாவட்ட பகுதிகளிற்கும் பல்வேறு பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாகவும் மிக அதிகமாகவும் எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.